வீரன் அத்தியாயம் 53. இதுபோன்ற கதைகளை தொடர்ந்து கேட்க இப்போது Kumar Stories சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அந்த இரத்த காட்டேரிகளுக்கு பின்னே ஆதித்யா நின்று கொண்டிருந்தான். அவன் கையில் கடவுளை கொல்லும் ஈட்டி இருந்தது. அதன் நுனியில் தங்க நிறத்தில் ஒரு நொடி மின்னி மறைந்தது. மெல்லிய சலசலப்புடன் அந்த இரத்த காட்டேரி தரையில் விழுந்தன. அதன் உடல்கள் சரிந்த போதிலும் சந்திரன் வயிற்றில் அந்த காட்டேரியின் நகம் குத்தியிருந்தது. அந்த இரத்த காட்டேரி நகங்களில் இருந்த விஷத்தின் பாதிப்பால் அவன் உடல் நடுங்கத் தொடங்கினான். திடீரென ஆதித்யா வேகமாக வந்த அவனை பிடித்து, என்னாச்சு என்னாச்சு என்று குலுக்கிய போதுதான் அவனது வயிற்றுப் பகுதியில் அந்த இரத்த காட்டேரியின் ஒரு நகம் குத்தி முறிந்திருப்பதைக் கண்டான். இருப்பினும் அவன் நடுக்கத்தில் இருந்தாலும் பலமாகத்தான் இருந்தான். ஆனால் தட்டு தடுமாறி, அவளை அவளை காப்பாற்று என்று தியா இருக்கும் திசையை காட்டிக் கூறினான். தியாவின் கழுத்தில் 4 பற்கள் பதிந்த நிலையில் அவள் மயக்கத்தில் கிடந்தாள். அவள் அருகில் சென்ற ஆதித்யா தன் கையை அவள் நெற்றியில் வைத்து பார்த்தான். அடடா, கொஞ்சம் முன்னாடியே வந்திருக்க வேண்டும், அது இவளது ரத்தத்தை குடித்திருக்கிறது போலிருக்கிறதே என்று எண்ணினான். தன் கையை அவள் நெற்றியில் வைத்து பார்த்தவன், நல்ல வேளை அதிகளவு குடிக்கவில்லை, இவள் உடல் இன்னும் சூடாகத்தான் இருக்கிறது. இருந்தாலும் இவள் உடம்பில் அந்த பல்லின் விஷம் ரொம்ப நேரம் இருக்கக்கூடாது, அப்படி இருந்தால் இவளும் காட்டேரியாக மாற வாய்ப்பிருக்கு என்று மனதில் ஒரு முடிவெடுத்தான். அருகில் இருக்கும் சந்திரனை பார்த்து, சரி, நீங்க எங்கிருந்து வரீங்க? இவங்களை உடனே பாதுகாப்பான ஒரு இடத்துக்கு அழைச்சிட்டு போகணும், உங்களுக்கு சிகிச்சை கொடுத்தாகணும் என்றான். அதற்கு சந்திரன் சோர்வுடன், நாங்கள் சொர்ணபுரி நகரத்திலிருந்து வருகிறோம். இங்கிருந்து சில மைல் தூரம் இருக்கு. ஆனா அங்க போறது சாத்தியமில்லை. நம்ம சூரிய சோழ நகருக்கு போதலாம் என்றான். அதற்கு ஆதித்யா, சொர்ணபுரி நகரத்தில் சில மருத்துவர்கள் தான் இருக்கிறார்கள். ஆனால் சூரிய சோழ நகரில் பல மருத்துவர்கள் இருக்கிறார்கள். அங்கு போறதுதான் நல்லது. அது மட்டும் இல்லாம நாங்க இப்போ சூரிய சோழ நகருக்குத்தான் போயிட்டு இருக்கோம், அங்கதான் என்று கூறிக்கொண்டே தடுமாறி தரையில் மயங்கி விழுந்தான். ஆதித்யாவுக்கு இப்போது என்ன செய்வது என்று தெரியவில்லை. வரைபடத்தில் சொர்ணபுரி நகரம்தான் அடுத்து போக வேண்டியதாக குறிக்கப்பட்டிருந்தது. முன்னோக்கியே போவதே சரி, இவளுக்கு சில மருந்துகளை கொடுத்துவிட்டு முன்னோக்கியே அழைத்துச் செல்லலாம் என்று எண்ணினான். திடீரென அவன் நினைவுகளில் ஏதோ சில நினைவாற்றல் மற்றும் ஒரு சிறு தடுமாற்றம் ஏற்பட்டது. சந்திரன் அருகில் நின்ற ஆதித்யா அவனது காயத்தையும் அந்த நகத்தின் பாதிப்பையும் பார்த்தான். ஒரு புத்தகத்தின் பக்கங்களை புரட்டுவது போல அவன் மனதில் நினைவுகள் எதையோ தேடின. அவன் கண்கள் அங்கும் இங்கும் தேட அவன் மூளையில் சடாரென ஒரு குறிப்பு தோன்றியது. அது தச்சகனின் நினைவு என்பது அவனுக்கு தெரியும். ஆனால் அதை தேடியபோது அவனது ஆன்மாவுடன் இணைந்து மூளையும் வலித்தது. இது மனிதர்களுக்கு அப்பாற்பட்ட சிந்தனை சக்தி என்பதால் அவ்வப்போது ஏற்படும் இந்த வலியை ஆதித்யாவால் தாங்க முடியவில்லை. தன் வாயிலிருந்து இரத்தத்தை துப்பியவன், இந்த சிகிச்சைதான குறிப்பை எவ்வளவு ஆழமாக அவர் வைத்திருக்கிறார் என்று எண்ணியவாறே தனது மனக்கண் மூலமாக சிந்தனையில் இருக்கும் மருத்துவ குறிப்பை படித்தான்.
நகத்தின் விஷத்தை போக்க மஞ்சுவரணி மூலிகை மற்றும் மூலிகை பானம் என எழுதப்பட்டிருந்தது. மருந்து செய்வதற்கான பொருள் என்னென்ன என்று தெரிந்துவிட்டது. ஆனால் இந்த மூலிகைகளை நான் எங்கு தேடுவேன்? எங்கிருக்கு? இவர்களின் சூழ்நிலையும் மாறிக்கொண்டே இருக்கிறது. என்ன செய்வது என்று யோசித்தான். அப்போது திடீரென ஆதித்யாவின் ஆத்மக்கடலுக்குள்ளிருந்து டிராகன் பீஸ்ட் வெளியில் வந்தது. அது மீண்டும் குழந்தை உருவத்திலேயே இருந்தது. அதை பார்த்த ஆதித்யா, இப்போது என்ன செய்வது? ஏதாவது ஒரு வழி சொல்லேன் என்று கேட்டான். அதற்கு டிராகன் பீஸ்ட், எனக்கும் இந்த உலகில் எங்கே மூலிகை இருக்கும் என்னவென்று தெரியாது.
உண்மையை சொல்லப்போனால் மருத்துவத்தில் நீ சொன்ன இந்த அளவு கூட எனக்கு தெரியாது. அதனால் இதில் என்னால் உனக்கு உதவ முடியாது என்றது. ஆனால் ஒன்று, உனக்கு வந்த நினைவுகள் எனக்கும் தோன்றின. அந்த மூலிகையின் உருவப்படம் அதன் மூலமாக எனக்கு தெரிந்தது என்றது. அதை கேட்டு ஆதித்யா, அப்படியானால் உன்னால் உதவ முடியுமா என்று மீண்டும் கேட்டான். முடியும் என்று நினைக்கிறேன். ஆனால் அதற்கு முன்னால் நீ இவர்கள் இருவருடைய இரத்தத்தையும் உனது ஆற்றல் மூலமாக சிறைப்பிடிக்க வேண்டும் என்று கூறியது. என்ன சொல்ற என்று அதிர்ச்சியாக கேட்டான் ஆதித்யா. குழப்பத்துடன் அதை பார்த்தான். இரத்த துடிப்பு ஆற்றல் இருதயத்துக்கு போகாமல் நிறுத்த வேண்டும். அப்படி செய்தால் இரத்தங்கள் உடலில் ஓடாமல் ஆங்காங்கே நிற்கும். அப்போது விஷத்தின் தாக்குதலும் பரவாமல் இருக்கும். ஆனால் இதில் ஒரு துரதிர்ஷ்டமான விஷயம் என்னவென்றால், நீ அந்த நுட்பத்தை செய்யும்போது உனது எதிரே இருக்கும் இருவரும் இறந்த நிலையில் இருப்பார்கள். மீண்டும் நீ அந்த நுட்பத்தை விடுவித்தால் மட்டுமே அவர்களது இரத்தம் பழைய நிலைக்கு வரும். இந்த நேரத்தில் அவர்கள் சிறிது நேரம் உயிர் பிழைக்க வாய்ப்புள்ளது என்றது டிராகன் பீஸ்ட். அதை கேட்டு ஆதித்யா வித்தியாசமாக டிராகன் பீஸ்டை பார்த்து, உனக்கு மருத்துவத்தைப் பற்றியும் எனக்கு இப்போது உதவுவதற்கும் எதுவுமே தெரியாது என்று சொன்னாயே, ஆனால் இரத்த துடுப்பு கட்டு பற்றி தெளிவாக சொல்கிறாயே என்றான். ஆதித்யாவை பார்த்த டிராகன் பீஸ்ட், நிஜமாகவே உனக்கு தெரிந்துதான் கேட்கிறாயா என்றது. என்ன சொல்கிறாய் என்று ஆதித்யா கேட்டான். டிராகன் பீஸ்ட் தொடர்ந்தது. உனது மனப்பார்வையின் மூலமாக ஒரு நூலை படித்தாயே, அதில்தான் நானும் கண்டேன். அதில் 8வது பக்கத்தில் இதை பார்த்தேன். அப்படியானால் அது உனது ஞாபகம் இல்லையா என்று டிராகன் பீஸ்ட் கேள்வி எழுப்பியது. அந்த கேள்விக்கு ஆதித்யா எதுவும் கூறாமல், அப்படியா என்று சொல்லி தன் மனதை ஒருநிலைப்படுத்தி மீண்டும் டிராகன் பீஸ்ட் கூறிய இரத்தத் துடிப்பு கட்டு மந்திர சூத்திரத்தை தேடத் தொடங்கினான். அது கூறியது போல் 8வது பக்கத்தில் அந்த கட்டுக்கான மந்திரம் இருப்பதைக் கண்டான். அது எளிமையாக இருந்தாலும் அதன் விபரீதம் அதிகமாக இருந்தது. ஒருவேளை ஆதித்யா குறிப்பிட்ட நேரத்திற்குள் மீண்டும் அவர்களது இரத்த துடிப்பு கட்டை விடுவிக்காவிட்டால் அது நிரந்தரமாகிவிடும். அவர்கள் இறுதி இறப்பு வரும் வரை இறந்த நிலையிலேயே இருக்க நேரிடும். அதேபோல் அவன் மீண்டும் இரத்த துடிப்பு கட்டை விடுவிக்கும் நேரத்தில் அவர்களது உடலில் இருக்கும் விஷத்தை நீக்கும் மருந்தை கொடுக்காவிட்டாலும் அவர்கள் இறக்க நேரிடும். அந்த இரத்த துடிப்பு கட்டை பயன்படுத்துவது அவர்களை காப்பாற்ற முழுமையாக முடிந்தால் மட்டுமே முடியும் என்று பல விதிகள் அதில் இருந்தன.
அனைத்தையும் பார்த்த ஆதித்யா சிறிது யோசனையானான். தனது ஆன்மீக ஆத்ம கடலில் நடந்து கொண்டிருந்தான். ஏனெனில் இப்போது அவனுக்கு இவ்வுலகைப் பற்றிய ஞானம் தேவை. எங்கு என்ன இருக்கும், எந்த இடத்தில் மூலிகைகள் இருக்கும் என்பது எதுவுமே அவனுக்கு தெரியாது. இவ்வுலகம் பரிச்சயம் இல்லாததால் ஒரு பரிச்சயம் உள்ள நபர் அவனுக்கு முக்கியமாக தேவையாக இருந்தது. சரி, அப்படியானால் இந்த இருவரில் யாரையாவது ஒருவரை காப்பாற்ற எளிமையான முறை இருக்கிறதா என்று பார்ப்போம். அதில் ஒருவரை காப்பாற்றி அவரிடம் உதவி கேட்கலாம். இவர்களை விட்டுவிட்டு வெளியில் போவதும் இப்போதைக்கு நல்லது இல்லை என்று எண்ணியவன் சந்திரன் மற்றும் தியால் இருவரையும் கூர்ந்து பார்த்து, இவர்களை காப்பாற்ற ஏதேனும் வழி இருக்கிறதா என்று மனக்கடலில் தேடினான். அப்போது திடீரென்று ஆதித்யாவின் மனக்கடலில் தங்க புனித ஒளி அவன் ஆன்மீக கடலின் உச்சிக்கு தனது தங்க சக்தியினை அனுப்பியது. ஆதித்யாவிற்கு ஒன்றுமே புரியவில்லை. என்ன நடக்கிறது? இது என்ன பண்ண போகிறது என்று அந்த புனித தங்க ஒளியையே பார்த்து கொண்டிருந்தான். திடீரென்று அவனது ஆன்மீக ஆத்ம உலகம் நடுங்குவதை உணர்ந்தவன் தடுமாறி அங்கு விழுந்து வானத்தை பார்த்தான். வானத்திலிருந்து ஒரு நீல நிற நூல் வேகமாக வந்து தரையில் பொத்தென விழுந்தது.
அதை பார்த்தவன் அதிர்ச்சியடைந்தான். இது என்னோட ஞாபகத்தில் இருந்ததுதானே? தச்சகனின் நினைவுகள் மருத்துவக் குறிப்பு நூல். இது எப்படி இன்று கொண்டு வந்தது என்று அவன் ஆச்சரியமாக எதிரே இருந்த புனித ஞான ஒளியை பார்த்தான். ஆனால் இவன் கேட்கும் எந்த கேள்விக்கும் அது பதிலளிக்கவில்லை. வேகமாக அந்த நூல் அருகில் சென்றான். அது கிட்டத்தட்ட 2 அடி அகலமும் 3 அடி நீளமும் கொண்டதாக இருந்தது. ஒவ்வொரு பக்கமும் மிகப்பெரிய தாள்களால் செய்யப்பட்டிருந்தது. ஆதித்யா தரையிலிருந்து எடுக்க நினைத்தான். ஆனால் அது எழவில்லை. மாறாக அது காற்றில் பறந்தவாறு இவன் பார்ப்பதற்கு ஏற்றவாறு மிதந்தது. அப்படியானால் இதுவும் ஒரு வகையான என்னோட ஆன்மீக ஆத்ம உணர்வா? என் உணர்வுக்குள் ஒன்றாக இந்த மந்திர நூல் புத்தகத்தை இந்த புனித ஒளி எனக்கு வழங்கியிருக்கு என்று எண்ணியவன், புனித ஒளியே, நீ எனக்கு செய்யும் உதவிக்கு மிகவும் நன்றி என்று கூறினான். பிறகு அவன் அந்த நூலின் பக்கங்களை புரட்ட ஆரம்பித்தான். அவன் மனக்கண்ணில் காணும்போது அதிலிருக்கும் குறிப்புகளை மட்டுமே கண்டானே தவிர அந்த பொருட்கள் கிடைக்கும் இடம் முன் எழுதப்பட்டிருந்தது அவனுக்கு தெரியவில்லை. அவன் அந்த பக்கத்தின் இறுதியில் மஞ்சுவரணி மூலிகை மற்றும் மூலிகை பானம் இந்த இரண்டும் விராடநகர் அருகில் மேல்மலையில் என எழுதப்பட்டிருந்தது. இது உடலில் இருக்கும் நகத்தின் விஷத்தை போக்க வல்லது. ஆனால் தீயாவின் உடலில் இருக்கும் இரத்தக் காட்டேரியின் பல் விஷம் மற்றும் அதன் இரத்தத்தை நீக்க வேறு மருந்து தேவை. அதை இதனைவிட அதிக சக்தி வாய்ந்ததாக இருக்க வேண்டும் என்பது அவனுக்கு நன்றாக தெரிந்தது. அதனால்தான் முதலில் சந்திரனை காப்பாற்ற எண்ணினான். பிறகு அவன் டிராகன் பீஸ்ட் கூறிய இரத்த துடிப்பு கட்டை பார்த்தான். அதிலிருந்த செய்முறைகளை மனதில் எண்ணியவன், சரி, இது முயற்சி செய்து பார்க்கலாம் என்று கூறி ஆன்மீக ஆத்ம கடலிலிருந்து நிகழ்வுகளுக்கு வந்தான்.
அங்கு டிராகன் பீஸ்ட் இவனையே பார்த்து கொண்டு நின்றது. அவன் கண் விழித்தபோது அவனது வலதுபுறத்தில் தீயாவையும் இடதுபுறத்தில் சந்திரனையும் படுக்க வைத்திருந்தது. மாருதி அந்த இடத்தை சுற்றிலும் பாதுகாப்பு கொடுக்கும் விதமாக சிறிது உயரத்தில் பறந்து கொண்டு யாரேனும் வருகிறார்களா, ஏதேனும் ஆபத்து இருக்கிறதா என்று கண்காணித்துக் கொண்டிருந்தது. ஆதித்யாவோ இதை பற்றியும் யோசிக்காமல் தான் இருக்கும் நிலைக்கு முடிவெடுக்க வேண்டும் என்பதில் உறுதியாகவும் தான் தேடும் விஷயங்களை நம்பிக்கையுடனும் செய்து கொண்டிருந்தான். தன் இரு விரல்களை கூர்மையாக தூக்கி ஆதித்யா தன் மார்பு பகுதிக்கு நேராக வைத்து ஒரு மந்திரத்தை கூறினார். பிறகு அவன் அங்கு இருக்கும் மரத்தில் முற்களை தன் சக்தியால் முறித்து அருகில் வர வைத்தான். அது அந்தரத்தில் பறந்து கொண்டு ஆதித்யாவின் அருகில் வந்து அவனை வர்க்கமிட அவன் தன் கைகளை சில முத்திரைகளை செய்து அந்த முற்கள் மீது பதியவிட்டான். அந்த முற்கள் மீது இருந்த அனைத்து மரப்பட்டைகள் மற்றும் சிறு சிறு மர உறுப்பு செதுக்கப்பட்டதனாயி அதன் உருவம் மாறி சிறிய கண்ணுக்கு தெரியாத மெல்லிய ஊசி போல் உருவத்தை மாற்றியது. பிறகு அதை அருகில் படுத்திருந்த சந்திரனின் இரண்டு தோள்பட்டை, கால், வயிறு மற்றும் நெற்றி என 6 இடங்களில் 2 நொடியில் ஆங்காங்கே அவன் கையிலிருந்த ஒரு சிறு முள்ளால் குத்தினான். அது அப்படியே நின்றது. ஆங்காங்கே குத்திய இடங்களில் சிறிது ரத்தம் வந்தாலும் அதுவும் அப்படியே உறைந்து நின்றன. பிறகு அவன் ஆன்மீக ஆத்ம ஊடுருவும் பார்வையை வரவழைத்து சந்திரனின் உடலை பார்த்தான். அவன் உடலில் இரத்த நாளங்கள், மெரிடியன்கள் மற்றும் சக்தி ஓட்டம் அனைத்துமே நிறுத்தப்பட்டு இதயமும் துடிப்பதை நிறுத்தியே இருந்தது. ஆனால் அவனது இதயத்தை சுற்றி இன்னமும் உயிர் சக்தியை சுற்றிக் கொண்டிருப்பதை பார்க்க முடிந்தது.
இது வேலை செய்கிறது, இது வேலை செய்கிறது என்று கூறியவன் இன்னும் 12 மணி நேரத்திற்குள் அவனை காப்பாற்ற வேண்டும் என்று தனக்குத்தானே கூறிக்கொண்டான். அதே செய்முறையை அருகிலிருந்து தியாவிற்கும் செய்தான். அவளது உடலில் இருக்கும் அனைத்தும் அதேபோல் நிறுத்தப்பட்டது. அவன் இருவரையும் தூக்கி ஒரு மரத்தின் அருகே அமர வைத்தவன் டிராகன் பீஸ்டை பார்த்து, உன்னால் இவர்களை பாதுகாக்க முடியுமா என்று கேட்டான். அதற்கு டிராகன் பீஸ்ட், வெகுநேரம் என்னால் பாதுகாக்க முடியாது. ஏனெனில் நான் உன்னுடைய பலத்தை வைத்துதான் இவர்களை பாதுகாக்க முடியும். எனக்கான சொந்த பலத்தை ரொம்ப நேரம் என்னால் பயன்படுத்த முடியாது. அதனால் ஆபத்து அதிகமாக வருவதற்குள் நீ வந்துவிட்டால் எந்த பிரச்சனையும் இல்லை என்று அவனிடம் கூறியது. சரி, உன் கூடவே யாழியையும் வைத்துக்கொள். நான் கூடிய சீக்கிரம் மருந்து கண்டுபிடித்து எடுத்து வருகிறேன் என்று கூறினான். அப்போது டிராகன் பீஸ்ட் பொறு என்று கூறியது. என்ன என்று ஆதித்யா கேட்க, அது கைகளில் தங்க நிற ஒளியை வரவழைத்து எதையோ உருவாக்குவது போல் உருவாக்கி ஆதித்யாவிடம் தூக்கி எறிந்தது. அதை பிடித்த ஆதித்யா, இது என்ன என்று கேட்டான். இதுதான் மந்திரக் குடுவை. ஒரு மருந்தை உருவாக்க தேவைப்படும் மந்திர பாத்திரம் இது. இது இல்லை என்றால் உன்னால் எந்த ஒரு மருந்தையும் உருவாக்க முடியாது என்றது.
ஆனால் இது வித்தியாசமாக இருக்கிறதே, தச்சகனிடம் பார்த்தது போலில்லையே என்றான் ஆதித்யா. ஆம், இது தச்சகன் பயன்படுத்தும் பாத்திரமல்ல, இது வித்தியாசமானது என்று ஏதோ கூற வந்த டிராகன் பீஸ்ட் வாய் மூடி, இப்போது இதுதான் இருக்கிறது, இதை வைத்து பயன்படுத்திக் கொள் என்றது. மிக்க நன்றி என்று கூறியவன் அங்கிருந்து வந்த திசையிலேயே திரும்பி புறப்பட்டான். ஏனெனில் விராட் நகரின் அருகில்தான் ஒரு மருத்துவச் செடிகள் வளரும் தோட்டம் இருக்கிறது. அங்குதான் சில மூலிகைகள் இருக்கின்றன என அந்த நூலில் பதியப்பட்டிருந்தது. ஆதித்யாவிற்கு தெரியாத ஒரு விஷயம் என்னவென்றால், ஆதித்யா புலம்பியதைக் கேட்ட புனித ஞான ஒளிதான் ஆதித்யா கைகளில் கொடுத்த அந்த நூல் புத்தகத்தில் அதற்கான மூலிகைகள் எங்கு கிடைக்கும் என்பதை அதன் சொந்த ஞான அறிவின் மூலமாக அதில் பிரதியிட்டிருந்தது. இதை தச்சகன் பிரதிபதித்திருக்கவில்லை. ஆகையால்தான் இவ்வுலகை பற்றியும் அந்த மருந்து எங்கிருக்கிறது என்பதை பற்றி இப்போது ஆதித்யாவிற்கு தெரிந்தது. அடுத்து ஆதித்யா என்ன செய்யப் போகிறான் என்பதை தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்கள் வீரன் குமார் ஸ்டோரீஸ் சேனலில்.